சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ஈரானின் ஆட்சியாளர்களை உலுக்கிய அசாத்தின் வீழ்ச்சி, இஸ்ரேல் மீதான ஈரானிய தாக்குதல், முட்டுக்கட்டையான syria வின் இழப்பு, ட்ரம்புடன் பேச்சுவார்த்தை நடத்துபவர்களை கடுமையாக தாக்கிய ஈரானின் உச்ச தலைவர், yemen மீதான அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து ஆக்கிரமிப்புக்கு ஈரான் கண்டனம், ஏமனின் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை இடைமறிக்க தவறிய இஸ்ரேல் ஹவுதிகள் பெருமிதம். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். ஈரானிலிருந்து ரஷ்யாவிற்கு பஷர் அல் அசாத் திடீரென வெளியேறியது ஈரானின் அரசாங்கத்திற்கும் அதன் மக்களுக்கும் இடையே ஆழமான பிளவுகளை அம்பலப்படுத்தியது. ஈரானின் பாரிய முதலீடுகள் மற்றும் syria வில் இராணுவ தலையீடு பற்றிய விமர்சனங்கள் அதிகரித்து வருகின்றன. இஸ்லாமிய குடியரசின் சட்டபூர்வமான நெருக்கடிகளை இது ஆழமாக்குகிறது. ஹிஸ்புல்லா மற்றும் ஹமாஸின் பலவீனம் மற்றும் இஸ்ரேலிய தாக்குதல்களால் ஈரானின் வான் பாதுகாப்பு மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணை உற்பத்தி திறன்கள் சீரழிந்தது உட்பட செப்டம்பர் நடுப்பகுதியிலிருந்து இஸ்லாமிய குடியரசின் பாதிப்புகள் பல பின்னடைவுகளால் எடுத்துக்காட்டப்பட்டுள்ளன. இஸ்ரேலின் தாக்குதலுக்கு தாமதமான பதிலடி சில ஈரானிய கடும்போக்காளர்களை கோபப்படுத்தியது. அசாத்தின் syria சன்னி குழுக்களுக்கு எதிரான ஒரு இடையகமாகவும் ஹிஸ்புல்லா போன்ற ஆயுத குழுக்கள் மூலம் ஈரானின் செல்வாக்கிற்கு ஒரு வழியாகவும் செயல்பட்டது. அதை இழப்பது தெஹ்ரானுக்கு புவிசார் அரசியல் பின்னடைவை மட்டுமல்ல, கடந்த தசாப்தத்தில் ஈரான் கடினமாக வளர்ந்து வந்த எதிர்ப்பின் அச்சின் சாத்தியமான சரிவையும் பிரதிபலிக்கிறது. அசாத்தின் வீழ்ச்சி ஈரானிய சமூகத்திற்கு ஆழ்ந்த உளவியல் தாக்கங்களை கொண்டுள்ளது. ஈரானில் கட்டமைப்பு மாற்றத்தை நாடும் மில்லியன் கணக்கான ஈரானியர்கள் இப்போது அரசை பலவீனமானதாகவும் பயம் மற்றும் அடக்குமுறையை சுமத்தக்கூடிய திறன் குறைந்ததாகவும் கருதுகின்றனர். இந்த கருத்து அரசாங்கத்தின் அதிகாரத்தை குறைமதிப்பிற்கு உட்படுத்துவதோடு எதிர்ப்பாளர்களுக்கு எதிர்ப்பையும் கூட்டு அடையாளத்தையும் வலுப்படுத்த உதவுகிறது. ஈரான் இன்னும் ஒரு தோல்வியுற்ற நாடாக மாறவில்லை என்றால் அது பொருளாதாரத்தில் தவறான நிர்வாகம், நீதித்துறையில் தவறான நடத்தை, உள்கட்டமைப்பு சிதைவு உள்ளிட்ட தோல்வியுற்ற அரசின் பண்புகளை வெளிப்படுத்துகிறது. எதிர்ப்பின் அச்சின் பலவீனம் மற்றும் தொடர்ச்சியான வெளியுறவு கொள்கை தோல்விகள் அரசாங்கத்திற்கான பொது ஆதரவை குறைமதிப்பிற்கு உட்படுத்தியுள்ளன. உள்நாட்டில் ஆட்சியாளர்களின் அதிகாரம் மோசமடைந்து வருவதால் குடிமக்கள் தீவிரமாக செயல்படும் வாய்ப்புகள் அதிகம். அது அரசை சீர்குலைக்கவும் வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இதற்கிடையில் நிதி கட்டுப்பாடுகள் மற்றும் முக்கிய பிராந்திய நட்பு நாடான syria வின் இழப்பு காரணமாக இஸ்ரேலின் அக்டோபர் வான்வழி தாக்குதல்களுக்கு இஸ்லாமிய குடியரசு தற்போது பதிலடி கொடுக்க முடியாது என்று இரண்டு மூத்த ஐஆர்ஜிசி தளபதிகள் தெரிவித்துள்ளனர். ஈரானிய ஆயுதப்படை சைபர் ஸ்பேஸ் தலைமையகத்திற்கு தலைமை தாங்கும் ஜெனரல் பெக்ரூஸ் எஸ்பாடி பதிலடி நடவடிக்கை முன்னதாகவே தொடங்கப்பட்டிருக்க வேண்டும் என்றும் இப்போது ஈரான் இஸ்ரேலுடன் பெரிய அளவிலான மோதலை தூண்டும் நிலையில் இல்லை என்றும் கூறினார். ஈரான் இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்திருந்தால் இன்று நாம் சிறந்த நிலையில் இருந்திருப்போம் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதைய சூழ்நிலையில் ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் த்ரீயை செயல்படுத்த இயலாது என்று நான் நம்புகிறேன். தற்போது பிராந்தியத்தை ஒரு போருக்கு இழுப்பது ஆபத்தானதாக இருக்கும். நாங்கள் ஒரு புதிய நடவடிக்கையை தொடங்கினால் எதிரிகள் புதுப்பிக்கப்பட்ட தாக்குதல்களுடன் பதிலடி கொடுப்பார்கள் என்று எஸ்பாடி மேலும் கூறினார். அசாத்தின் வீழ்ச்சியின் பின்னணியில் உள்ள காரணங்களை எடுத்துரைத்த எஸ்பாடி, போராடுவதற்கான உந்துதல் அசாத்திடம் இல்லை, எதிர்த்தால் அவரை ஆதரிக்கும் என்று khamenei உறுதியளித்த போதிலும் அசாத் போரில் ஈடுபட விரும்பவில்லை என்று குறிப்பிட்டார். அசாத்தின் இராணுவ தலைமையையும் அவர் விமர்சித்தார். அவரது இராணுவ தளபதிகள் ஊழல்வாதிகள் மற்றும் அனைவரிடமிருந்தும் லஞ்சம் பெற்றனர் என்று குறிப்பிட்ட அவர் ரஷ்யா துரோகம் செய்ததாகவும் குற்றம் சாட்டினார். இஸ்ரேலின் தாக்குதலுக்கு ஈரானின் முதல் பதிலடிக்கு பிறகு ரஷ்யா இஸ்ரேலுடன் இணைந்தது என்றும் அவர் மேலும் கூறினார். இதேவேளை ஐஆர்ஜிசி அதிகாரியும் ஈரானிய நாடாளுமன்றத்தின் தேசிய பாதுகாப்பு குழுவின் உறுப்பினருமான ஜெனரல் இஸ்மாயில் ஹவுசாரி, இஸ்லாமிய குடியரசின் கைகள் கட்டப்பட்டுள்ளன, இல்லையெனில் நாங்கள் இஸ்ரேலுக்கு பதிலளித்து ஆபரேஷன் ட்ரூவை செய்திருப்போம் என்று தெரிவித்தார். நாங்கள் ஒரு சிறந்த நிதி நிலையில் இருந்திருந்தால் நாங்கள் ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ மற்றும் ஆபரேஷன் ஃபோவை கூட தொடங்கியிருப்போம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மறுபுறம் ஈரான் வெளியுறவு மந்திரி அப்பாஸ் அராச்சி, syria வில் அசாத்தின் வீழ்ச்சியிலிருந்து ஈரான் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். சிரிய ராணுவம் போரிடவோ அல்லது எதிர்ப்பதாகவோ கருதுவதற்கு முன்பே தோற்கடிக்கப்பட்டது. syria வின் தோல்வி எங்களுக்கு ஒரு பாடமாக அமைய வேண்டும். மேலும் எதிரிகள் ஈரானுக்குள் விரக்தியை பரப்ப அனுமதிக்க கூடாது என்று எச்சரித்தார். மறுபுறம் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் கீழ் அமெரிக்காவுடன் புதுப்பிக்கப்பட்ட பேச்சுவார்த்தைகளை ஆதரிப்பவர்களை அலி khamenei கண்டித்துள்ளார். தீராத அமெரிக்க விரோதத்தையும் எச்சரித்தார். ஐரோப்பாவுடன் உறவுகளை பேணிய போதிலும் அமெரிக்காவுடன் ஈரான் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட மறுப்பது அமெரிக்காவின் பரந்த ராஜதந்திர தோல்வியை காட்டுகிறது என்றும் அலி khamenei கூறினார். அமெரிக்கா ஈரானில் தோல்வியடைந்து விட்டது, இப்போது இந்த தோல்விக்கு ஈடுகொடுக்க முயல்கிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இஸ்லாமிய குடியரசை நிறுவுவதற்கு முன்பு அமெரிக்கா இந்த நாட்டின் கட்டுப்பாட்டை திறம்பட எடுத்தது. ஆனால் நாங்கள் அதை அபகரித்து விட்டோம். அதனால் நமது தேசம் மற்றும் புரட்சியின் மீதான அவர்களின் வெறுப்பு ஆழமானது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை ஹமேனியின் பிரதிநிதியான ஹொசைன் ஷரியாத் மதாரி அமெரிக்க பேச்சுவார்த்தைகளுக்கு ஆதரவளிப்பவர்கள் தூக்கத்தில், குடிபோதையில் அல்லது பைத்தியக்காரத்தனமாக இருப்பதாக கூறி ஒரு தலையங்கத்தில் இத்தகைய திட்டங்களை கண்டித்துள்ளார். சில ஈரானிய அதிகாரிகள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியனின் உதவியாளர்கள் உட்பட அமெரிக்கா தலைமையிலான பொருளாதார தடைகளை தணிக்க ட்ரம்புடன் பேச்சுவார்த்தைக்கு பலர் அழைப்பு விடுத்துள்ளனர். இதற்கிடையில் ஈரானின் வெளியுறவு மந்திரி அப்பாஸ் அராச்சி தெஹ்ரான் ஆக்கப்பூர்வமான உடனடி அணுசக்தி பேச்சுவார்த்தைகளுக்கு தயாராக இருப்பதாக கூறினார். இதேவேளை இஸ்லாமிய குடியரசு அனைத்து தரப்பினரும் இரண்டாயிரத்தி பதினைந்து உடன்படிக்கைக்கு திரும்புவதற்கும் அவர்களின் பரஸ்பர கடமைகளை நிறைவேற்றுவதற்கும் முழுமையாக தயாராக உள்ளது என்று பெசஸ்கியான் கூறினார். ஆனால் பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் தெஹ்ரானின் அணுசக்தி திட்டம் திரும்ப முடியாத நிலையை நெருங்கிவிட்டதாக எச்சரித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஈரானிய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பஹாய் வியாழனன்று ஏமனில் உள்ள சனா, ஹுதைதா மற்றும் அம்ரான் ஆகிய மூன்று மாகாணங்களில் உள்கட்டமைப்புகள் மீதான புதிய அமெரிக்க மற்றும் இங்கிலாந்து தாக்குதல்களை கடுமையாக கண்டித்துள்ளார். இந்த குற்ற செயல்கள் பலஸ்தீனத்தின் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாகவும் ஒற்றுமையாகவும் இருக்கும் ஏமனின் வீரமிக்க மக்களின் உறுதியை குலைக்க முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஈரானிய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இந்த தாக்குதல்கள் சர்வதேச சட்டம் மற்றும் ஐக்கிய நாடுகளின் சாசனத்தின் கொள்கைகளை அப்பட்டமாக மீறுவதாகவும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் சட்டத்தின்படி ஆக்கிரமிப்பு குற்றத்திற்கு தெளிவான எடுத்துக்காட்டு என்றும் கூறினார். காசாவில் தொடரும் இனப்படுகொலை மற்றும் ஏமனின் இன்றியமையாத உள்கட்டமைப்புகளுக்கு எதிராக அமெரிக்கா, இங்கிலாந்து மற்றும் சியோனிச ஆட்சியின் இராணுவ ஆக்கிரமிப்புகள் குறித்து ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் செயலற்ற தன்மையை பஹாய் கடுமையாக கண்டித்ததோடு சர்வதேச சமூகம், குறிப்பாக இஸ்லாமிய நாடுகள் தீவிர நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்துள்ளார். அல் ஹுதைதா, அம்ரான் மற்றும் சனா மாகாணங்களில் அமெரிக்க மற்றும் பிராந்திய ஆக்கிரமிப்பு போர் விமானங்கள் குண்டு வீசி தாக்குதல் நடத்தியதாக yemen அல் மசிரா டிவி வியாழன் அதிகாலை அறிவித்ததை அடுத்தே ஈரான் கண்டனம் செய்துள்ளது. இறுதியாக ஹவுதி இயக்கத்தின் தலைவர் இஸ்ரேல் மீதான ஏமனின் சமீபத்திய தாக்குதல்களை பாராட்டினார். ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் ஏமனின் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை இடைமறித்து சுட்டு வீழ்த்தும் திறன் அற்றது என்பதை அந்த தாக்குதல்கள் காட்டுகின்றன என்று கூறினார். நேற்றைய தினம் மாலை ஒரு தொலைக்காட்சி உரையில் அப்துல் மாலிக் அல் ஹவுதி இந்த தோல்வி இஸ்ரேலிய ஆட்சியின் பாதுகாப்பு திறன்களில் மிகப்பெரிய பின்னடைவை சுட்டிக்காட்டுகிறது என்று வலியுறுத்தினார். ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை பயன்படுத்தி yemen படைகள் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்களுக்குள் ஆழமான இஸ்ரேலிய இராணுவ நிலைகளை பலமுறை குறிவைத்துள்ளன. காசாவில் பலஸ்தீனியர்களுக்கு எதிரான இஸ்ரேலிய இனப்படுகொலை போருக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் ஏமனின் நடவடிக்கைகள் சியோனிச ஆட்சியின் மீது கணிசமான பொருளாதார செலவை சுமத்துகின்றன என்றும் அவர் மேலும் கூறினார். காசாவில் பலஸ்தீனியர்களின் பட்டினியை சும்மா பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அலட்சிய, கோழை மற்றும் கஞ்சத்தனமான அரசாங்கங்களையும் அவர் கடுமையாக சாடியுள்ளார். அத்தகைய ஆட்சிகள் இஸ்ரேலிய அட்டூழியங்களுக்கு உடந்தையாக இருப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வாரம் இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் காசாவை அடைந்த உதவி துளிகளை கொள்ளையடிக்க தொடங்கியுள்ளனர். வடக்கு காசாவில் கமல் அத்வான் மருத்துவமனைக்கு இஸ்ரேலிய எதிரி செய்தது ஒரு அப்பட்டமான ஆக்கிரமிப்பு செயலாகும். மேலும் காசா பகுதியில் அது இதுவரை செய்த மிக கொடூரமான குற்றங்களில் ஒன்றாகும் என்று கூறினார். இஸ்லாம் மற்றும் முஸ்லிம்களின் எதிரி என்பதால் இஸ்ரேல் தாக்க விரும்பும் முதன்மையான இலக்குகளில் மசூதிகள் இருப்பதாகவும் அன்சரல்லாஹ் தலைவர் கூறினார். இதேவேளை அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய சதி திட்டங்களுக்கு எதிராக சிரியர்கள் ஒன்றிணைந்து தங்கள் தாயகத்தை பாதுகாக்குமாறு ஹவுதி அழைப்பு விடுத்துள்ளார். ஜோர்டானிய, சிரிய மற்றும் லெபனான் பிரதேசங்களை பெரிய இஸ்ரேல் என்று அழைக்கும் பகுதியாக உரிமை கோரும் இஸ்ரேலிய வரைபடத்தை கடுமையாக கண்டித்து நிராகரித்தார். முஸ்லிம் நாடுகள் இஸ்ரேலிய எதிரிக்கு எதிராக உண்மையான மற்றும் பயனுள்ள நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும், அதன் லட்சியங்களை அடைவதில் இருந்து தடுக்க வேண்டும். அமெரிக்கர்கள் மற்றும் இஸ்ரேலியர்களுடனான ஒத்துழைப்பு குறைந்த செலவில் அவர்களின் இலக்குகளை அடைய அவர்களுக்கு உதவுகிறது. இத்தகைய கொள்கைகள் மிகவும் தவறானவை என்று ஹவுதி எச்சரித்தார். காசாவில் இழைக்கப்பட்ட போர் குற்றங்களுக்காக இஸ்ரேலிய வீரர்கள் மீது வழக்கு தொடர பிரேசிலில் சமீபத்தில் தொடங்கப்பட்ட சட்ட நடவடிக்கையை அவர் பாராட்டினார். இது சியோனிச குற்றவாளிகளின் இதயங்களில் அச்சத்தை ஏற்படுத்தும் ஒரு துணிச்சலான நடவடிக்கை என்று குறிப்பிட்டார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.